Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடிப்பெருக்கு செல்வம் பெருக வாங்க வேண்டிய பொருட்கள், தங்கத்திற்கு நிகரான இந்த ஒரு பொருளை வாங்கினாலே போதும் வீட்டில் மங்களம் பொங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடிப்பெருக்கு வந்தாலே நம்ம வந்து வீட்டில் நிறைய பொருட்கள் வந்து வாங்குவோம். ஏன்னா அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் வருடம் முழுவதும் எந்தவித குறைவில்லாமல் பெருகி கொண்டே போகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் பணம் படைத்தவர்கள் பொன்னையும் பொருளையும் வாங்கி குவிப்பார்கள். நம்ம வந்து அந்த மாதிரி வாங்க முடியாதவர்கள் தங்கம் தான் வாங்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்றது கிடையாது. தங்கத்திற்கு மாற்றாக நிறைய மங்கள பொருட்கள், பாமரரும் வாங்கக்கூடிய அந்த எளிமையான பொருட்களை வாங்கினாலே சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் உங்களுக்கு பல்கி பெருகும். அது என்னென்ன பொருட்கள் எப்பொழுது வாங்க வேண்டும் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் வந்து திருமாங்கல்யத்தை அந்த சரடு வந்து மாற்றிக்கொண்டால் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும், அந்த ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி நீங்கள் அந்த தாலி சரடை வந்து மாற்ற போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உருக்கள் தாலியில் சேர்க்கக்கூடிய அந்த முத்து, பவளம், அந்த மணி இதெல்லாம் வந்து டேமேஜாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அந்த தங்கம் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் இந்த நாளில் தாலியில் கோர்த்து நீங்கள் வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து பல ஐஸ்வர்யங்களை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்போ வந்து நகையெல்லாம் எங்களால் வாங்க முடியாது, நாங்கள் என்னென்ன வந்து பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. தங்கத்திற்கு நிகரான அந்த மங்கள பொருட்கள் நிறையவே வந்து இருக்கின்றது. விலை மலிவான அந்த பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்தாலே போதும், நம்ம வீட்டில் அந்த பொன்னும் பொருளும் சேரும், சகல ஐஸ்வர்யங்களும் சேரும். அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல அரிசி, பருப்பு இதை தான் வந்து நம்ம குடும்பத்திற்கு ஒரு ஆதாரமே சாப்பாட்டிற்கு. அதை முதல்ல வாங்கிடணும். அதை வந்து வாங்கி நீங்கள் வந்து நிரப்பி வச்சுக்கிறணும். ஒரு சின்ன கிண்ணமாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் அது நிறைய அதை வாங்கி நீங்கள் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. அதுக்கு அடுத்தது உப்பு, புளி, மிளகாய் இந்த மாதிரியான பொருட்களையும் நீங்கள் வந்து அன்று வாங்கி எல்லாத்தையுமே ஒரு சின்ன பவுலில் போட்டு நீங்கள் பூஜை அறையில் நிரம்ப நிரம்ப கடவுள் முன்பாக வைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க. இந்த மாதிரி செய்தாலும் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த ஐஸ்வர்யங்கள் பெருகும். தன தானியத்திற்கு எந்தவித பஞ்சமும் இல்லாமல் மேலும் மேலும் பெருகி கொண்டே போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து வாங்கி வைக்கலாம். இதில் வந்து எல்லாமே நம்ம வாங்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களால் என்னெல்லாம் வாங்க முடியுமோ அதை வந்து வாங்குங்க. இந்த வெல்லம் வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் குங்குமம் வாங்கி வைக்கலாம், பூக்கள் வாங்கலாம். இந்த மாதிரியான அந்த பூஜை பொருட்கள் வந்து நீங்கள் என்ன வேண்டுமானாலும் வாங்கி அதையும் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம்.
தங்கம் வாங்குவதற்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வந்து எல்லோருமே இந்த ஆடிப்பெருக்குக்கு தங்கம் வாங்க முடியாது. அதனால் இந்த தங்கத்திற்கு ஈடான அந்த மஞ்சள் வந்து நீங்கள் வந்து வாங்க வேண்டும். அதுவும் இந்த குண்டு மஞ்சள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள். அதை நீங்கள் இந்த தங்கத்திற்கு ஈடாக நீங்கள் வந்து அதை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டாலே போதும். ஏன்னா நம்மள பார்த்துருப்போம், இந்த தாலிலாம் ஒரு அவசரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளை வச்சு, ஏன்னா அது தங்கத்துக்கு ஈடானது, தங்கத்தை விட மேலானது. அதனால தான் அந்த குண்டு மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. தாலிக்கு பதிலாக அதையே நம்ம வந்து இப்போ குத்து விளக்கு பூஜையெல்லாம் போனீங்கன்னா அந்த மஞ்சளை தான் அந்த கயிறில் கட்டி நம்ம வந்து விளக்குக்கு வந்து நம்ம கட்டுவோம். அதையே அந்த மாங்கல்யமாக அதற்கு வந்து அர்ச்சனை செய்வோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த மஞ்சளை அன்று நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா இந்த தங்கம் வாங்குவதற்கு இணையான பலன்களை கொடுக்கும் இந்த குண்டு மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாழ்வதாக ஒரு ஐதீகமும் இருக்கின்றது. இந்த மஞ்சள் 10 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து அன்று வந்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் வந்து சேரும். இந்த குண்டு மஞ்சளை வாங்க மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.